அரைக்காச்சட்டையுடன் ரயில் தண்டவாளத்தில் நடந்து வந்த ஜனாதிபதி அனுர மலையகத்தில் யாருக்கும் சொல்லாமல் வந்து மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி. பிரான்சில் அர்ச்சுனாவை சந்திக்க அலைமோதிய மக்கள், மக்கள் சந்திப்பு முடிவில் ஏற்பட்ட சிக்கல்.
அதை சொன்னா சொல்றாங்க அர்ச்சுனா கூடாதுன்னு சொல்றாங்க. அதை மாத்திரம் தான் ஆசைப்படுறேன். எனக்கெல்லாம் தமிழெல்லாம் வெல்லலாம்ன்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் இல்லை.
யாழில் சுகாதார அமைச்சின் வாகனத்தில் தகரப்பேணிகருடன் ஊழியர்கள் செய்த செயல், முகத்தை மறைத்தபடி ஓடி தப்பிய காட்சிகள்.
ஆம்புலன்ஸ்ல பியர் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. யார் டிரைவர்?
ஆம்புலன்ஸ் இல்லை இது ஐயா.
யார் டிரைவர்?
இல்லை ஐயா.
ஹெல்த் மினிஸ்டர். என்னது பியர் டின் தானே?
ஓ.
எடுங்க.
தந்தைக்கு பாதுகாப்பு வேண்டும், அரசாங்கத்திடம் மண்டியிடும் நாமல், கடும் உயிர் ஆபத்தில் மகிந்த. ஆபத்தான விவகாரம் ஒன்றில் அரசியல்வாதிகளின் வலுவான தொடர்பு, ரகசிய தகவல் ஒன்றை அவிழ்த்துவிட்ட அனுர. மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்ட விமல் வீரவன்ச, தூக்க திட்டம் போடும் அனுர தரப்பு. போதைப்பொருளுடன் சிக்கிய பௌத்த பிக்கு, தர்ம அடி கொடுக்க காத்திருக்கும் மக்கள். ஈழப்போரில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், சரத் பொன்சேகாவின் திடுக்கிடும் சாட்சியங்கள். உட்பூசல்களால் உண்மைகளை கக்கும் பொன்சேகா. நீடிக்கப் போகும் பாடசாலை நேரம், உரிய தரப்பிற்கு அறிவித்த கல்வி அமைச்சு. மட்டக்களப்பில் இரவு நேரம் பற்றி எரிந்த உணவகம், நள்ளிரவு வரை பரவிய தீ. இடல்கஸ்கின்ன மலைப்பகுதியில் அதிகாலை நடைபயிற்சி மேற்கொண்ட காட்சியொன்று இணையதளத்தில் வைரலாக பரவியுள்ளது. அரைக்காற்சட்டையுடன் ரயில்வே தண்டவாளம் அருகில் ஒரு சில பாதுகாவலர்களுடன் இவ்வாறு ஜனாதிபதி நடந்து செல்லும் காட்சியே பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காலை உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வீட்டு வசதி விநியோக நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்னர் பிரதேசவாசிகளுடன் குறித்த பிரதேசத்தில் கலந்துரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் பிரான்சில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றியுள்ளார். மாவீரர்களுக்கான அகவணக்கத்துடன் ஆரம்பமாகி மிகவும் உற்சாகமாகவும் அன்போடும் நடைபெற்ற இந்த சந்திப்பு சிறப்பாக முடிவடைந்தது. குறித்த சந்திப்பில் அதிக புலம்பெயர் சொந்தங்கள் வருகை தந்து உரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலும் நிகழ்நிலையில் உள்ள சிக்கல்கள் தொடர்பிலும் உரையாடல்கள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு பல ஆதரவு மற்றும் சில எதிர்ப்பு கருத்துக்களும் இணையதளத்தில் பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுகாதார அமைச்சு என பெயர் பொறிக்கப்பட்ட நோயாளர் காவு வண்டியில் மது அருந்திய சாரதியும் உதவியாளரும் வேலணை பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து அவர்கள் குறித்த வாகனத்தை மது போதையில் செலுத்திக் கொண்டு தப்பிச் செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணம் தீவகம் அல்லைப்பட்டி பகுதியில் நேற்று நண்பகல் 12:30 மணிக்கு இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
NTS
கன நேரமாக நிற்கிறீங்க?
இல்லை.
என்ன நேரமாக நிற்கிறீங்க?
இல்லை, 2:30க்கு தான் வெளியே.
எங்கே இருந்து வந்தீங்க?
நாங்கள் அனுராதபுரம்.
அனுராதபுரம்.
ஓ.
அதே பியர் வச்ச பியர்.
இல்லை, நாங்கள் சும்மா.
ஆ, இது ஆம்புலன்ஸ் தானே?
ஆம்புலன்ஸ் இல்லை இது. இல்லை, சரி, அது சரி.
ஆம்புலன்ஸ் ஹெல்ப் மினிஸ்ட்ரி தானே? யா.
அது நீங்களே என்ன நாங்கள் இப்படி.
ஓ.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் முறையான நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் குடிமக்களை பாதுகாக்கும் பொறுப்பு தற்போதைய அரசாங்கத்துக்கு உண்டென்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தெரிவிக்கையில், பாதுகாப்பை மீளப்பெறும் போது அரசாங்கம் எவ்வித நியதிகளும் பேசவில்லை. எனினும் தற்போது குண்டு துளைக்காத வாகனத்தை மீள கோரும் போது மாத்திரம் கோரிக்கை கடிதத்தை கேட்கிறார்கள். பாதுகாப்பு பறிக்கப்படும் போது இதில் எவ்வித அரசியல் ரீதியான நோக்கங்களும் இல்லை என்று அரசாங்கம் கூறியது. எனினும் அது அப்படி தெரியவில்லை. நாட்டு மக்கள் மட்டுமன்றி முன்னாள் அரச தலைவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதும் அரசாங்கத்தினுடைய பொறுப்பாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் முழுமையான ஆய்வு செய்து அவருக்கு பாதுகாப்பை மீள வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் ஒரு வலுவான தொடர்பு இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பண்டாரவளை மலையக மக்களுக்கான வீட்டு உரிமைச் சான்றிதழ்களை வழங்கும் நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை சிறுவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் அபாயம் குறித்து எப்போதும் கேள்விப்படுவதாக கூறிய ஜனாதிபதி, இது அரச இயந்திரத்தால் மட்டும் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒன்றல்ல என்றும் அதற்கு மக்களின் ஆதரவு தேவை என்றும் கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தற்போதுள்ள காட்சி ஆபத்தானது. இந்த கருப்பு வணிகம் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளது. இது காவல்துறை, இராணுவம் மற்றும் சுங்கத்துறை உட்பட பல துறைகளிலும் பரவியுள்ளது. போதைப் பொருட்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் பெரிய தொடர்பு உள்ளது. பாரியளவில் பணப்புழக்கம் காணப்படுகிறது. அதிகாரப்பூர்வ இராணுவ முகாம்களில் உள்ள ஆயுதங்கள் பாதாள உலகத்துக்குள் கடத்தப்படுகின்றன. நாம் தேர்வு செய்ய இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, இதை நாம் காணாதது போல் தொடர்வது. இல்லையென்றால் நாம் அதற்கு எதிராக போராட வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எந்த வகையிலும் தலைகீழாக மாறாது. இந்த நாட்டில் இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மீண்டும் அழைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. அதன்படி விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா என்று அழைக்கப்படும் வீரசிங்க சரத் குறித்து வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. மண் விடுதலைக்காக மகளிர் பிரிவின் அடையாளத்தில் ஒருவரான பிரிகேடியர் விதுஷா மற்றும் மகன் விதுஷன் ஆகிய போராட்ட ஆளுமைகளை உவந்தளித்து தமிழப்படையின் வீரமிக்க பெண் தளபதியின் தந்தை உயிரிழந்தார். தந்தைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டார்.
ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த பௌத்த தேரர் ஒருவர் மற்றும் 2 நபர்கள் மெல்சிறிபுர காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் கரந்தகொல்ல பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் நேற்று இந்த கைது இடம்பெற்றுள்ளது. 27 வயதுடைய தேரரிடமிருந்து 2300 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள தேரரும் வெலகெதர பிரதேசத்தில் வசிக்கும் 35 வயதுடைய ஒருவர் மற்றும் இப்பாக்கம பிரதேசத்தில் வசிக்கும் 22 வயதுடைய ஒருவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரு சந்தேக நபர்களிடமிருந்தும் 4800 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்டுள்ள தேரர் பயன்படுத்தியதாக கூறப்படும் அதிசொகுசு கார் ஒன்றும் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஈழப்போரின் இறுதி தருவாயில் கோட்டாபய ராஜபக்ஷ சவேந்திர சில்வாவிடம் தொலைபேசியில் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் பேசியதாகவும் அதை காணொலி எடுத்த ஊடகவியலாளரை அவர்கள் கொலை செய்ய தேடியதாகவும் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியோடி அமெரிக்காவில் வாழ்வதாக சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி காலை ஊடகவியலாளர்கள் கூடியிருந்த நிலையில் சவேந்திர சில்வாவுக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ பேசியிருந்தார். வெள்ளைக்கொடியுடன் சரணடைய நாள் முழுவதும் வருவதாகவும் மூன்றாம் தரப்பிடம் சரணடைவது சாத்தியமில்லை, எங்களிடம்தான் சரணடைய வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் சவேந்திர சில்வா ஊடகவியலாளர்கள் இருப்பமல் அறியாமல் கூறுகின்றார். அதன்போது குறித்த தொலைபேசி உரையாடலை அங்கிருந்த ஒரு ஊடகவியலாளர் காணொலியாக பதிவு செய்தார். அந்த ஊடகவியலாளரை கொல்வதற்கு இவர்கள் தேடினார்கள். அவர் அமெரிக்காவுக்கு தப்பிச் சென்று தற்போது அமெரிக்காவில் வசித்து வருகிறார். இந்த காணொலி இன்னும் என்னிடம் இருக்கிறது. 2009 மே மாதம் 17ஆம் தேதி இரவு 9:30 மணிக்குத்தான் நான் சீனாவில் இருந்து இலங்கைக்கு வந்தேன். இறுதிப்போர் 17ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்குத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் 17ஆம் தேதி காலை முதல் கோட்டாபய மற்றும் பசில் ராஜபக்ஷ அனைவரும் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருவோர் தொடர்பில் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டார்கள். இன்னும் எனக்கு அது தொடர்பில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இந்த விடயங்கள் தொடர்பில் பின்னரே அறிய கிடைத்தது என்றும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். நடைமுறைப்படுத்தப்படவுள்ள கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்படவுள்ளதால் மாணவர்கள் போக்குவரத்தில் தேவையான மாற்றங்கள் குறித்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலகா கலுவேவா பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து தொடர்பில் ஏற்கனவே சம்பந்தப்பட்ட தரப்போடு முதற்கட்ட கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் மற்றொரு சுற்று கலந்துரையாடல் நடைபெறும் என்றும் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் தேவையான தகவல்களை நாங்கள் ஏற்கனவே வழங்கியுள்ளோம். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் இப்போது நிலைமையை மதிப்பாய்வு செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள கடையில் ஏற்பட்ட தீயானது பல போராட்டத்தின் மத்தியில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபையின் தீயணைப்பு படை மற்றும் காவல்துறையின் தீயணைப்பு பிரிவினர் காத்தான்குடி நகரசபை தீயணைப்பு படை இணைந்து நள்ளிரவு 12:30 மணிக்கு பல போராட்டத்தின் மத்தியில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருந்தபோதும் கடை தொகுதி முற்றிலும் எரிந்து சாம்பலாகியுள்ளது. அதேவேளை சம்பவ இடத்துக்கு மாநகர சபையின் முதல்வர் சிவம் பாக்கியநாதன், பிரதி முதல்வர் வைரமுத்து தினேஷ்குமார், மாநகர சபை உறுப்பினர்களான மதன், பிரதி ஜனகன், தரன் ஆகியோர் வருகை தந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர உரிய நடவடிக்கைகள் எடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரைக்காச்சட்டையுடன் ரயில் தண்டவாளத்தில் நடந்து வந்த ஜனாதிபதி அனுர மலையகத்தில் யாருக்கும் சொல்லாமல் வந்து மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி. பிரான்சில் அர்ச்சுனாவை சந்திக்க அலைமோதிய மக்கள், மக்கள் சந்திப்பு முடிவில் ஏற்பட்ட சிக்கல்.
அதை சொன்னா சொல்றாங்க அர்ச்சுனா கூடாது சொல்றாங்க. அதை மாத்திரம் தான் நான் சொல்றேன். எனக்கெல்லாம் தமிழெல்லாம் வெல்லலாம்ன்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் இல்லை.
யாழில் சுகாதார அமைச்சின் வாகனத்தில் தகரப்பேணிகருடன் ஊழியர்கள் செய்த செயல், முகத்தை மறைத்தபடி ஓடி தப்பிய காட்சிகள்.
பியர் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. யார் டிரைவர்?
ஆம்புலன்ஸ் இல்லை இது ஐயா, இல்லை ஐயா.
யார் டிரைவர்? ஹெல்த் மினிஸ்டர். என்னது பியர் டின் தானே?
ஓ.
எடுங்க.
தந்தைக்கு பாதுகாப்பு வேண்டும், அரசாங்கத்திடம் மண்டியிடும் நாமல், கடும் உயிர் ஆபத்தில் மகிந்த. ஆபத்தான விவகாரம் ஒன்றில் அரசியல்வாதிகளின் வலுவான தொடர்பு, ரகசிய தகவல் ஒன்றை அவிழ்த்துவிட்ட அனுர. மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்ட பிமல் வீரவன்ச, தூக்க திட்டம் போடும் அனுர தரப்பு. போதைப்பொருளுடன் சிக்கிய பௌத்த பிக்கு, தர்ம அடி கொடுக்க காத்திருக்கும் மக்கள். ஈழப்போரில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்கள், சரத் பொன்சேகாவின் திடுக்கிடும் சாட்சியங்கள். உட்பூசல்களால் உண்மைகளை கக்கும் பொன்சேகா. நீடிக்கப் போகும் பாடசாலை நேரம், உரிய தரப்பிற்கு அறிவித்த கல்வி அமைச்சு. மட்டக்களப்பில் இரவு நேரம் பற்றி எரிந்த உணவகம், நள்ளிரவு வரை பரவிய தீ.